அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திருமேனி அசோக்குமார். நான் மதுரையில் வசித்து வருகிறேன். நான் government staff retired. Advance class திரும்ப படிக்க வாய்ப்பளித்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. நல்ல புரிதல் இருந்தது. அட்சய லக்கண பத்ததி பொதுவுடைமூர்த்தி சார் யூடியூபில் பேசியது, சாந்தி தேவ் மேம் யூடியூபில் பேசியதை பார்த்தேன். நாமும் சோதிடம் கற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தூண்டுதல் எனக்குள் இருந்தது. அந்த சமயம் என் பையனுக்கு வரன் தேடிக்கொண்டு மனமுடைந்து போயிருந்தேன். ஏன்னா நல்ல பொண்ணு, நல்ல படிப்பு, நல்ல குடும்பம் வந்தது. இந்த ஜாதகம் பார்க்கலாம் என்று ஜோதிடரிடம் போனால் பொருத்தமில்லை என கூறிவிடுவார்கள். இதே மாதிரி நிறைய வரன்கள் பொருத்தமில்லாமல் தட்டி போயிருச்சு. அந்த சமயம்தான் அட்சய லக்கண பத்ததி என் கண்ணில் பட்டது. என்னை அட்சய லக்கண பத்ததி ஈர்த்தது என்று கூட சொல்லலாம். அதன்பின் வகுப்பில் படிக்கும் வாய்ப்பை பெற்றேன். பொதுவுடைமூர்த்தி சார் ஜோதிடத்தை வடிவமைப்பு கொடுத்த விதம் படிக்காதவர்களும் படிக்கும் அளவிற்கு எளிமையாகவும் புரிதலாகவும் உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு இருந்தது. Software Pothuvudaimoorthy sir software கண்டுபிடிப்பு சாதாரண காரியம் அல்ல, மிக மிக உன்னதமான படைப்பு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல தான் மட்டும் பயன்பெறாமல் பிறரும் பயனடைய செய்யும் எண்ணிய எண்ணம் மிக உயர்வானது. சாஃப்ட்வேர் மூலம் அடுத்த நொடியே ஜாதக கட்டம் எடுத்து பயன் சொல்லவும் பலன் சொல்லவும் திருமண பொருத்தம் பார்த்து பலன் சொல்லும் அளவிற்கு எளிமையாக புரியும் அளவிற்கு இருந்தது. தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது, முயற்சி செய்யலாம் என்று சொல்லவும், இந்த காலகட்டம் நல்லா இல்லை, பொறுமையாக இருக்கவும் என்று சொல்லவும் சொல்லும் அளவிற்கு புரிதல் இருந்தது. அட்சய லக்கண பத்ததிக்கு ஆசிரியர்கள் தூண்கள் என்றே சொல்லலாம். ஆசிரியர்கள் வகுப்பை நடத்திய விதம் அருமையாக இருந்தது. ஆசிரியர்கள் பாடம் கற்றுக் கொடுத்த விதம் புரிதல் இருந்தது. ஆசிரியர்கள் புரியாத இடத்தில் கேட்கும் பொழுது பொறுமையாக முகம் சுளிக்காமல் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு மிக்க நன்றி. கோச் நல்லநாயகி மேம் தெரியாத இடத்தில் விளக்கம் சொ சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி.
படிப்பு பற்றின ஜாதகம் வந்தது. அதில் ப்ளஸ் டூ முடித்து பிஇ சேர அவன் தேர்வு பண்ணிய பாட தேர்ந்தெடுத்த கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போட்டு இருந்தான். அந்த கல்லூரி கல்லூரியிலிருந்து அழைப்பு வரவில்லை. ஜாதகத்தில் விரும்பாத பாடம் வெளியூரில் சென்று திடீரென நிகழ்வு நடக்கும் என்று இருந்தது. அதன்படி தான் கல்லூரியில் இருந்து அழைப்பும் வந்தது. இலக்கண பத்ததி படிப்பதற்கு முன் ஒரு செயலோ காரியமோ ஏன் நடந்தது, ஏன் நடக்கவில்லை என்ற புரிதல் இல்லாமல் இருந்தது. அட்சய லக்ன பத்ததி படித்த பின் ஏன் எதற்கு என்ற புரிதல் இருந்தது. இது மூடிய கண்ணை திறந்து விட்டார் போல். pothuvudaimoorrthy சார் ஜோதிடம் மட்டும் கற்றுத்தரவில்லை, வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். பெரும்பாலான குடும்பங்களில் திருமணத்திற்கு அக்கா தங்கை, அண்ணன் தங்கை தம்பி என்று இருப்பார்கள். அக்காவுக்கு திருமணம் முடித்துவிட்டு தங்கைக்கு முடிப்போம் என்றும், தங்கைக்கு முடித்துவிட்டு அண்ணனுக்கு முடிப்போம் என்றும் காத்திருந்து காலத்தை வீணாக்கி இருந்திருக்கிறோம். அட்சய லக்ன பத்தை பத்ததியில் நான் தெரிந்து கொண்டது என்னவென்றால், அவங்க அவங்களுக்கான பஸ் வந்தால் ஏறி செல்ல வேண்டும் என்றும், பஸ்ஸை தவற விட்டுவிட்டு காலத்தை வீணாக்க காலத்தை வீணாக்கி கவலைப்பட வேண்டாம் என்றும் தெரிந்து கொண்டோம். புரிதல் இருந்தது. வாழ்க்கை என்றால் கரடு முரடு மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அவற்றை தன்னடக்கத்துடன் பொறுமையாக கோபப்படாமல் கையாள வேண்டும் என்றும், தான் உணர்ந்ததை பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்ற புரிதல், தான் தான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்ற புரிதல் வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டோம். காலத்தில் பயணம் புத்தகத்தில் கல்வியை தேர்ந்தெடுப்பது யார்? அனந்துக்கு இரண்டு வாய்ப்புகள். ஒன்று, தான் ஆசைப்பட்ட பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர முடியாமல் போனது. பின் அனந்த் க கணித பாட படிப்பை தேர்வு செய்து பிஎஸ்சி எம்எஸ்சி என்ற மேற்படிப்பு படித்து கம்ப்யூட்டர் புரோகிராமிங் கற்று ஒரு நல்ல வேலையிலும் நல்ல சம்பளத்திலும் வேலையில் சேர்ந்தான். இது அனந்திற்கு தோல்வியில் கிடைத்த வெற்றி. இரண்டாவது, அனந்திற்கு ஆசைப்பட்டது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
பேமெண்ட் சீட்டு நிலத்தை விற்ற பணத்தில் சேர்ந்து சேர்ந்து படி படித்தான். சேர்ந்து படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதில் அனந்திற்கு வேலைக்கேற்ற படி படிப்புக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற வருமானமும் கிடைக்கவில்லை. இது அனந்திற்கு வெற்றியில் கிடைத்த தோல்வி. இதில் தோல்வியில் கிடைத்த வெற்றியே சிறப்பு. இது என்னோட புரிதல். நன்றி, வணக்கம்.